நம்ம இந்த வீடியோவில் முருகப்பெருமானுக்குரிய வெற்றிலை தீபம் செவ்வாய்க்கிழமையில் எப்படி ஏற்றுறதுன்றதை பற்றி பார்க்கலாம். ஒரு மணப்பலகையை எடுத்து அதுக்கு மேலே ஷட்கோண கோலம் போட வேண்டும். அதற்கு மேலே அந்த ஷட்கோண கோலத்துக்கு மேலே ஆறு வெற்றிலையை காம்பு நீக்கி வைக்க வேண்டும். அந்த ஆறு வெற்றிலையின் மேல் மஞ்சள் குங்குமம் இட வேண்டும். அதன் மேல் ஆறு அகல் விளக்கை வைக்க வேண்டும். இந்த ஆறு அகல் விளக்கில் நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி மஞ்சள் திரி அல்லது சிகப்பு திரி போட்டு விளக்கேற்ற வேண்டும். முருகப்பெருமானின் திருவுருவ படம் அல்லது விக்கிரகம் இதில் ஏதேனும் ஒன்றை எடுத்து சுத்தமாக துடைத்து மஞ்சள் குங்குமம் பொட்டு வைக்க வேண்டும். திற்கோ அல்லது விக்கிரகத்திற்கோ மலர்களை வைக்க வேண்டும். நாம் இந்த விளக்கேற்ற வைக்க வேண்டிய வெற்றிலை அழுக்காகவோ கிழிந்தோ இருக்கக்கூடாது. வெற்றிலையில் உள்ள காம்புகளை எடுத்து தனியாக வைத்து கொள்ள வேண்டும். பின்பு இந்த ஆறு அகல் அகல் விளக்கினுள் நாம் எடுத்து வைத்த வெற்றிலை காம்பினை போட வேண்டும். ஆறு தீபமேற்றி மனதில் உங்களுக்கு தேவையானவற்றை முருகப்பெருமானிடம் கோரிக்கையாக வைக்க வேண்டும். அகலில் அகல் விளக்கின் உள்ளே வெற்றிலை காம்புகளை போட்டு தீபம் ஏற்றுவதால் அதிலிருந்து வரும் நறுமணமும் வெற்றிலையின் மீது அகல் விளக்கை வைத்து தீபம் ஏற்றுவதால் வெற்றிலையின் மீதுள்ள அகல் விளக்கின் சூட்டினால் வெற்றிலையிலிருந்து வரும் நறுமணமும் வீ வீடு முழுவதும் நிறைந்திருக்கும். இந்த நறுமணத்தின் மகிமையால் முரும முருகப்பெருமான் மனமகிழ்ந்து உங்கள் வேண்டுதல் அனைத்தையும் நிறைவேற்றி கொடுப்பார். இந்த வெற்றிலை தீப வழிபாட்டை தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் செய்து வருவதால் முருகப்பெருமான் மனமகிழ்ந்து உங்கள் வேண்டுதல் அனைத்தையும் நிறைவேற்றி கொடுப்பார். இந்த ஷட்கோண கோல வெற்றிலை தீப வழிபாட்டை செவ்வாய்க்கிழமையில் வரும் செவ்வாய் ஓரையில் செய்வதால் மிகுந்த பலனை நாம் பெறலாம். இந்த வெற்றிலை தீபத்தை ஏற்றி கந்தசஷ்டி கவசத்தை மூன்று முறை பாராயணம் செய்வதால் நாம் மனதில் நினைத்த அனைத்து வேண்டுதலை வேண்டுதலையும் முருகப்பெருமான் நிறைவேற்றி கொடுப்பார். செவ்வாய்க்கிழமையில் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரையும், பகல் ஒரு மணி ஒரு மணியிலிருந்து இரண்டு மணி வரையும், இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை செவ்வாய் ஓரை நேரமாகும். இந்த செவ்வாய் ஓரை நேரத்தில் நாம் இந்த வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் நாம் முருகப்பெருமானின் அருள் பெற்று நிலம் சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி சொந்த வீடு கனவு நினைவேறும். செவ்வாய்க்கு பூமிக்காரகன், மங்களகாரகன் என்ற பெயர்கள் உண்டு. எனவே செவ்வாய்க்கிழமை அன்று வெற்றிலை தீபமேற்றி முருகப்பெருமானை வேண்டிக் கொள்வதால் நிலம் வாங்குவது, விற்பது என்பதில் எந்த எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது தீர்ந்துவிடும். அதேபோல் புது வீடு வாங்க வேண்டும் என்ற ஆசை இருந்தாலும் அது உடனே நிறைவேறும். அல்லது இருக்கும் இடத்தில் புது வீடு கட்டி குடியேற வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் அதுவும் உடனே நிறைவேறும்.
இந்த ஷட்கோண கோல வெற்றிலை தீப வழிபாட்டை மேற்கொள்வதால் கடன் பிரச்சனையிலிருந்தும் விடுபடலாம். இந்த காரியங்கள் அனைத்தும் கைகூடும்.